பல சமயங்களில் ரெண்டாம் தாரத்தை வந்து ரெண்டாம் தாரம் இருக்கிறதே சொல்ல மாட்டாங்க. சமூக அங்கீகாரமே இருக்காது. அது அது அடுத்த பிரச்சனை. அந்த சமூக அங்கீகாரம் வாங்குறதுக்கு அந்த ரெண்டாம் தாரம் வந்து போராடும். என்ன இருந்தாலும் ரெண்டாவதுன்னு வந்துடுது இல்லை, முதல்ல அவங்க தானே. நீ உள்ளே வந்து சொத்துக்காக தான் வந்தேன்னு வருது, அதை விடுவாங்களாப்பா? மூத்தாதாரத்து பசங்க விடுவாங்களா? அதெல்லாம் எல்லா இடத்துலையும் உள்ளது தான். அதெல்லாம் ஒரு காலங்க. இன்றைக்கி கௌரவம், குடும்ப கௌரவம், குல குல மரியாதை, குல தெய்வம், இந்த பூஜை, குடும்ப பூஜை, இதெல்லாம் வந்து சீரியலில் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அசல் வாழ்க்கையில் எவன் பார்த்துக்கிட்டு இன்றைக்கி அதெல்லாம் மாறி போச்சு. இப்போ சில சமயங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, உனக்கு பிறந்துட்டு போய் அவ சொத்து வேணாம் ஒன்றும் வேணாம்னு சொல்லிட்டு போன பெரிய பெரிய இடங்கள் நான் பார்த்துருக்கேன். ரெண்டாம் தாரம் மூணாம் தாரங்கிறது வந்தாவே தகராறு தான். ஒரு பிள்ளைக்கு மேலே பெற்றிங்கனாலே தகராறு தான். அண்ணன் தம்பியை அடிச்சுக்கிட்டு தான் செய்யும். இன்றைக்கும் இந்த நிமிஷம் வரையிலும் அடிச்சுக்கிட்டு தான் செய்யும். என்னை பொறுத்தவரையிலும் இந்த விக்ரம் பிரபு வந்து ஹிந்தி படங்களுக்கு போயிருக்கலாம். நம்ம ஊர் கதாநாயகர்களுக்கு தேவையான முகம் அவர்கிட்ட இல்லை. சிவாஜியனுடைய பேரன் சொல்லும்போது சிவாஜியனுடைய அந்த குடும்பத்து முகமே அவருக்கு ஒன்றுமே இல்லையே.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? இப்போ ராம்குமார் அவர்களுடைய மகன் அவர் வந்து சமீபத்தில் வந்து பிக் பாஸ் நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டார். கலந்துக்கிட்டு இருக்கிறப்போ அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து எமோஷ்னலாக சில விஷயங்கள்லாம் வந்து பகிர்ந்துக்கிட்டார். அதில் சொல்லும்போது வந்து என்ன ஒரு விஷயம் சொன்னார் அப்படின்னா, நான் வந்து சிவாஜி அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு ரசிகன், ஆனால் அவருடைய பேரனாக இருக்கிறதுக்கு நான் வந்து விரும்பலை. அதாவது ராம்குமாரோட மகன் வந்து சொல்கிறாரு, குடும்பத்தில் வந்து சரியான ஒரு மரியாதை வந்து எங்களுக்கு வந்து கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னார். குடும்பத்தில் வந்து இன்றைக்கும் கூட சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து சொத்து தகராறு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து
அதெல்லாம் பெரிய பணக்கார வீட்டில் அதெல்லாம் நடக்கத்தாங்க செய்யும். அப்புறம் அது கூட இல்லைன்னா அப்புறம் என்ன இருக்குது? மாச சம்பளம் வாங்குற வீட்லேயும் அதெல்லாம் நடக்குது. அப்புறம் இதை இதெல்லாம் பெரிய ப செல்வாக்குள்ள செல்வம் உள்ள மனிதர்கள் வீட்டில் அதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். எல்லா வீட்லேயும் நடக்கிறது தான். சிவாஜி வீட்டில் மாத்திரம் நடந்தது, எம்ஜிஆர் வீட்டில் நடக்கலையா? ரெண்டு பேரும் சுட்டு கொண்டுக்கிட்டாங்களே, ஞாபகம் இருக்குது.
இப்போ பொதுவாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பெரிய குடும்பங்களில் இந்த சொத்து தகராறு அப்படிங்கிறது வந்து பெரிய லெவலில் நடக்குது அப்படிங்கிறப்போ பணம் அதிகமாக ஆயிட்டாலே இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடக்கிறதுங்கிறது இயல்பு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
பணக்கார வீட்டு அது நடந்தாங்க தெரியும். சொ சொந்த கூட பிறந்த அண்ணன் தம்பி ஒருத்தன் ஒருத்தன் கத்தி எடுத்து குத்திக்குவான்.
ம்.
அதுதான் இயல்பு, அதுதான் வழக்கம். இப்போ முகலாய சாம்ராஜ்யத்தில் என்ன நடந்தது? அக் அக்பர் வரையிலும் வந்து பாபா அக்பர் வரையிலும் ஒரே ஒரு பிள்ளை தான், ஜஹாங்கீர் ஒரே பிள்ளை தான். ஜஹாங்கீருக்கு அஞ்சு பசங்க பார்த்தாங்க. அன்னையிலேருந்து ஆரம்பிச்சதில் தலைவலி ஆரம்பிச்சிருச்சு. இல்லை, மொதல் பையனுக்கு வந்து ஆட்சிக்கு வரவே இல்லையே.
அவர் ஜஹாங்கீர் மகன் ஜா ஷாஜகான் வந்து அஞ்சாவது பையன். ஷாஜகானுடைய கடைசி புள்ள வந்து அவுரங்கசீப்பு. எல்லாத்தையும் தொலைச்சி கட்டுப்பட்டு தானே வந்துக்கிறார். அதுக்கப்புறம் வந்து ஒத்த பிள்ளையாக இருந்தவொன்னு ப்ராப்ளம் இல்லை. பாபருக்கு ஒரே மகன் ஹுமாயூன். ஹுமாயூன் ஆட்டோமேட்டிக்காக ம ராஜா ஆகிட்டார். ஹுமாயூன் சின்ன வயசுல இறந்து போயிட்டார். பைராம் கான் ஆட்சியில் இருந்தார். ஹுமாயூனுடைய மகன் வந்து பா அக்பர். அக்பருக்கு ஒரே மகன், அக்பர் ஒரே மகன். அதனால் அக்பர் தானாக ஆட்டோமேட்டிக்காக ராஜா ஆகிட்டார். அக்பருக்கு ஒரே மகன் ஜஹாங்கீர். ஜஹாங்கீர் பிள்ளையை பெற்றார், நிறையா பிள்ளையை பெற்றார். அடிதடி ஆரம்பிச்சு. ஒரே பிள்ளையாக இருக்கிறவங்களும் பிரச்சனை இல்லை. அதுதான் ஒரே பிள்ளையாக இருந்தால் கூட சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மாமா மச்சான் எல்லாம் வந்து த தகராறுக்கு வர்றவங்களாம் இருப்பாங்க. நான் இல்லாமல் உங்கள் அப்பா எதிரான்னு கேட்டுக்கிட்டு பல பேர் சொத்துக்கு வரத்தான் செய்வாங்க. அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும்.
இந்த பெரிய பெரிய குடும்பங்களை பொறுத்த வரைக்கும் அந்த இரண்டாவது சம்சாரம் அப்படின்ட்டு வர்றப்போ குடும்பத்துக்குள்ள ஆட்டோமேட்டிக்காகவே பிரச்சனை வந்துடுது. அது வந்து சொத்து பிரச்சனை அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்லை அவங்க கௌரவத்துக்கே உண்டான பிரச்சனை எடுத்துக்கலாமா?
கௌரவத்துக்கு உண்டான நான் ரெண்டாவது பொண்டாட்டிங்கிறவள வந்து இவன் ஆசைப்பட்டு கட்டிக்கிறது தான்.
ம்.
மொதல் பொண்டாட்டி குடும்பம் பார்த்து கட்டி வைப்பாங்க. ரெண்டாவது பொண்டாட்டிங்கிறது ஆசைப்பட்டு கட்டிக்கிறது. அவள் ஆசைப்பட்டு கட்டிக்கிற இது என்னையே எடுத்துக்கிட்டு வந்தேங்கிற கேள்வி அவள் கேட்டுக்கிட்டே இருப்பாள். நானாக வர்றேன்னு நீ எடுத்துக்கிட்டு தானே வந்தேன் அப்படிங்கிற கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கும்போது அவள் மேலே வந்து அதிகப்படியான அக்கறையை காட்ட வேண்டிய கட்டாயம் அவனுக்கு ஏற்படுது. அதுதான் ரெண்டாவது பொண்டாட்டி எப்பவுமே டாமினேட்டிங்காக இருப்பாங்க.
ம். இப்போ ரெண்டாவது பொண்டாட்டியே ஆசைப்பட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்ட்டு வந்து சொல்றீங்க. அப்போ அந்த சொத்து கொடுக்கறதுல என்ன பிரச்சனை வந்திருக்கு? அவங்களுக்கு இல்லாத உரிமையா?
என்ன இருந்தாலும் ரெண்டாவதுன்னு வந்துடுது இல்லை, முதல்ல அவங்க தானே.
ம்.
நீ உள்ளே வந்து சொத்துக்காக தான் வந்தேன்னு வருது. அதை விடுவாங்களாப்பா? இப்போ மூத்தாதாரத்து பசங்க விடுவாங்களா? அதெல்லாம் எல்லா இடத்துலையும் உள்ளது தான்.
இப்போ சொத்து கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது வந்து
அண்ணன் தம்பியே கொடுக்கறது இல்லைங்க, சொந்த அண்ணன் தம்பியே கொடுக்குறது. அப்புறம் வந்து மூத்தாதாரம் இளைத்தாரம் வந்தால் எப்படி கொடுக்கும்?
இப்போ சொத்து கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயமா இருந்தாலும் கொடுக்கக்கூடிய அந்த குடும்பத்திற்கு உண்டான பெயரும் இவங்களை வந்து சேர மாட்டேங்குது. இப்போ நான் வந்து இவங்களோட பேரன், நான் வந்து
பல சமயங்களில் ரெண்டாம் தாரத்தை வந்து ரெண்டாம் தாரம் இருக்கிறதே சொல்ல மாட்டாங்கங்க. சமூக அங்கீகாரமே இருக்காது. அது அது அடுத்த பிரச்சனை. அந்த சமூக அங்கீகாரம் வாங்குறதுக்கு அந்த ரெண்டாம் தாரம் வந்து போராடும். அந்த பையனை மாத்திரம் கூட்டிகிட்டு போனி என்ன, என்ன என் மகனை ஏன் கூட்டிகிட்டு போகல, என் பிள்ளைய என் பொண்ணை ஏன் கூட்டிகிட்டு போகல, அப்படின்லாம் நடக்கும். ரெண்டாம் தாரம்னு வந்தாவே இந்த இந்த இதெல்லாம் கொடுத்துதாங்க. இதையெல்லாம் காட்டி தான் அவங்க மிரட்டுவாங்க. அப்போ எனக்கு சொத்துல அதிகமான பங்கு கொடு,
இன்னொரு விஷயம் என்னன்னா, பொதுவெளிக்கு இந்த மாதிரி சினிமா பிரபலம் ஒரு குடும்பத்தில் இருக்கிறப்போ பொதுவெளிக்கு அதுவும் இரண்டாவது சம்சாரத்தினுடைய மகனாக வரும்போது அவங்க வளரணும்னு நினைச்சாலும் அந்த குடும்பம் வந்து தடுக்குது. அதை எந்த மாதிரியான ஒரு விஷயமா வந்து பார்க்கறது?
நீ வரக்கூடாது நான் வரக்கூடாதுங்கிறது தாங்க இருக்கும். மூத்த தாரம் இளைய தாரங்கிறதே விட்டுருங்க. சொந்தக்கார பையனே வருது, ஒருத்தன் வர்றான், அவன் த என்னுடைய மாமா மகன் வர்றான், அவனும் வளர்ந்துக்கிட்டு வர்றான்னா நான் விரும்ப மாட்டேன்.
இப்போ ரெண்டாவது சம்சாரத்தினுடைய மகன் வந்து பெரிய லெவலுக்கு வளர்ந்துட்டாங்க அப்படின்னா குடும்பத்தினுடைய கதைகள் இந்த மாதிரியான விஷயங்கள் தெரிஞ்சிரும் அப்படின்னு கூட அந்த வளர்ச்சியை வந்து தடுக்கலாம் இல்லையா?
அதாவது நீங்கள் கேள்வியில் பதிலே வச்சுருக்கீங்க, அதே தான் அது காரணம்.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது வந்து ஒரு குடும்பம் கௌரவம் அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருந்துகிட்டு இருக்கிறப்போ ஒரு புகழ், பணம் இது எல்லாத்தையும் தாண்டி கௌரவம் எல்லா தலைமுறைக்கும் நிலைச்சு நிற்கணும் அப்படிங்கிறது தான் அந்த குடும்பத்தினுடைய நோக்கமா இருக்கா?
அதெல்லாம் ஒரு காலங்க. இன்றைக்கி கௌரவம், குடும்ப கௌரவம், குல குல மரியாதை, குலதெய்வம், இந்த பூஜை, குடும்ப பூஜை, இதெல்லாம் வந்து சீரியலில் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அசல் வாழ்க்கையில் எவன் பார்த்துக்கிட்டு இருக்கோம்? இன்றைக்கி அதெல்லாம் மாறி போச்சுங்க. இன்றைக்கி அந்த அதெல்லாம் அந்த சிஸ்டம்லாம் மாறி போச்சு. இப்போ இப்போ சில சமயங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, உனக்கு பிறந்துட்டு போய் அவ உன் சொத்து வேணாம் ஒன்றும் வேணாம்னு சொல்லிட்டு போன பெரிய பெரிய இடங்கள் நான் பார்த்துருக்கேன்.
ம்.
மிகப்பெரிய ஒரு தொழில் அதிபருடைய ரெண்டாவது மனைவியருடைய மகன் வந்து என் உன் சொத்தை எனக்கு வேணான்னு போயிட்டார். அது எழுதி கொடுத்துட்டு போயிட்டார். எனக்கு வேண்டாம் நீ வச்சுக்கோ அப்படின்ட்டு போயிட்டார்.
சார், இது வந்து எப்படி எடுத்துக்கிறது? வந்து அதான் அவங்க கொடுத்த தொல்லைகள்னால அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்லை விரும்பலையா?
அப்படி இல்லை, அவங்க அந்த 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 சில சமயங்களில் இந்த இந்த மாதிரி இரண்டாம் தாரத்தில் இருக்கிற பசங்களும் அந்த ஒரு தாரத்து பசங்க எங்களால் வாழ முடியும், உன்னை நம்பி நான் இல்லைன்னு போயிடுறவங்க இருப்பாங்க. பெரிய சாம்ராஜ்யமாக இருந்தால் கூட எனக்கு வேணான்ட்டு போகிறவங்க இருக்காங்க. அதெல்லாம் இருக்குது, அதையும் நான் பார்த்துருக்கேன்.
ஓகே. அந்த நேரத்தில் வந்து நம்ம ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இறங்கி வர்றது இல்லைங்களா? அதாவது ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டு வர்றவங்களுமே இறங்கி வர்றது இல்லையான்னு கேட்குறேன்.
எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க, சில பேர் அப்படி இருப்பாங்க. அது அதனால தான் அந்த கேள்வி கேட்குறீங்க. எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க, சில பேர் இது நடக்கும். ரெண்டாம் தாரம் மூணாம் தாரங்கிறது வந்தாவே தகராறு தான். ஒரு பிள்ளைக்கு மேலே பெற்றிங்கனாலே தகராறு தான். அண்ணன் தம்பியை அடிச்சுக்கிட்டு தான் செய்வாங்க. இன்றைக்கும் இந்த நிமிஷம் வரையிலும் அடிச்சுக்கிட்டு தான் செய்வாங்க.
இப்போ சிவாஜி அவர்கள் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சொத்து பிரச்சனை அப்படிங்கிறது வந்து அவர் இருக்கும்போதே இருந்தது.
இருந்திருக்கலாம், யாருக்கு தெரியும். அதெல்லாம் சொந்த விஷயங்கள், அதெல்லாம் நமக்கு தெரியாது.
ஓகே. இப்போ பிரபு அவர்கள், இந்த விக்ரம் பிரபு, சிவாஜி பிரபு அவங்க இருந்த அளவுக்கு வந்து விக்ரம் பிரபு வந்து ஜொலிக்கல அப்படின்ட்டு எடுத்துக்கலாமா?
ஏன்னா என்னை பொறுத்தவரையிலும் இந்த விக்ரம் பிரபு வந்து ஹிந்தி படங்களுக்கு போயிருக்கலாம். நம்ம ஊர் கதாநாயகருக்கு தேவையான முகம் அவர்கிட்ட இல்லை. சிவாஜியனுடைய பேரன்னு சொல்லும்போது சிவாஜியனுடைய அந்த குடும்பத்து முகமே அவருக்கு ஒன்றுமே இல்லையே. அந்த ரெண்டு பசங்களும் அதே தான், துஷ்யந்தா அந்த இன்னொரு பையன் ராம்குமாருடைய மகன், ரெண்டு பேருக்கும் அந்த ஒரு வைப்ரண்ட் ஃபேஸ் அப்படிம்பாங்க. ஒரு ஒரு பார்த்த உடனே கவர்ந்து இழுக்கிற ஒரு அந்த ஃபேஸ் இல்லையே.
அந்த ஒரு இடத்துல வந்து பிரபுவுக்கு வந்து நல்லா கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு ஃபேஸ்ன்னு வச்சுக்கலாமா?
கவர்ந்து இழுக்கக்கூடியதுன்னு இல்லைன்னாலும் அவருடைய நடிப்புன்னு ஒன்று இருந்தது. ஒரு இயல்பான ஒரு நடிப்பு ஒன்று அவர் கொடுத்தார். அதில் தான் அவர் நின்ட்டார் நின்ட்டார். அது அந்த காலத்தில் பெரிய காம்படிஷன் இல்லாத நேரத்தில் அவர் உள்ளே வந்தார்.
அப்பயும் ரஜினி கமல்லாம் இருந்தாங்களா சார்?
ரஜினி கமல்லாம் இருந்தாங்க. ஒரு அவங்க அவங்க அவங்கள நெருங்க முடியாத ஆட்களுக்கெல்லாம் பிரபு தான் இருந்தார். போர் மேன்ஸ் ஊட்டிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எல்லா பணக்காரரும் வந்து ஊட்டிக்கு, எல்லா ஏழைகளும் ஊட்டிக்கு போக முடியாது. அவ ஊட்டி மாதிரியான சீதோஷம் வந்து உடுமலைப்பேட்டையில் இருக்கும்பாங்க. உடுமலைப்பேட்டை போகிறதுக்கு நீங்கள் பணக்காரனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் உடுமலைப்பேட்டைக்கு பேரை வந்து போர் மேன்ஸ் ஊட்டின்னு பேர். அது மாதிரி ரஜினியோ கமலையோ வந்து புக் பண்ண முடியாதவர்கள் வந்து பிரபுவை போட்டாங்க. பிரபுவுக்கு ஒரு பிஸ்னஸ் இருந்தது, அதனால் அவர் வந்துட்டு இருந்தார்.
ஸோ நமக்கு அப்புறம் நம்மளுடைய பெயர் சொல்கிற மாதிரி அடுத்தடுத்த தலைமுறையில் ஆட்கள் இருக்கணும் அப்படின்னாலும் அது சினிமா உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது.
சினிமா உலகம்னு இல்லைங்க, எங்கேயுமே உண்டு.
என் மகன் வந்து என்ன மாதிரி பேர் எடுக்கணும்னு நான் நினைக்கிறேன், கொண்டு வரணும்னு பார்க்குறேன். அவங்க வ வர முடியலன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, திணிக்க முடியாது யாரையும். இப்போ எனக்கெல்லாம் வந்து இது அந்திம காலத்தில் எனக்கு இந்த பேர்லாம் வருது. எங்கள் அண்ணன் கூட இருந்தவர்களும் நான் என்னை யாருக்குமே தெரியாது. எங்கள் அண்ணன் கூடவே அதே வீட்டில் தான் இருந்தேன், அமைச்சரோட தான் இருந்தேன். எத்தனை பேத்துக்கு என்னை யாருன்னு தெரியும்? ரொம்ப பேர் என்ன நினச்சிக்கிட்டு இருந்தாங்க, ராஜாராம் பரவாயில்ல, ஒரு கொஞ்சம் ஒரு நாகரிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து பிஏவை வச்சுக்கிட்டு இருக்காரு அப்படி தான் நினச்சாங்க. ஆஃபீஸ் ஒர்க்கர்னு நினச்சாங்க. என்னை யாரும் பிள்ளைன்னு நினச்சது. இந்த பல சந்தர்ப்பங்களில் எனக்கு அதெல்லாம் நடந்திருக்குது. ஒரு அதிகாரி வந்து பேரை சொல்கிறேன், இன்பசாகரன் ஒரு ஆஃபீஸர், ஐஏஎஸ் ஆஃபீஸரு, அவர் ஹெல்த் செக்ரட்டரி. அவர் கீழே நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து அப்போ தான் எய்ட்ஸ் கண்ட்ரோல் சொசைட்டியில் நான் அது இதாக போட்டிருக்காங்க. நான் டாக்டர் ராதாகிருஷ்ணன் ரெண்டு பேரும் வெயிட் பண்ணுறோம். போனவுடனே எங்களை எங்களுக்கு த உள்ள நேராக ரூம்குள்ளார போகலாம். அன்றைக்கி வந்து பிஏ இருந்துக்கிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு விஐபி வர்றாரு, அவருக்காக இது பண்ணுறோம், காத்துக்கிட்டு இருக்கோம், அவர் பார்த்ததுக்கப்புறம் அன்றைக்கி உள்ளே போங்க அப்படின்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் வெளில உட்காந்துட்டோம். உட்காந்துட்டு இருக்கோம் உட்காந்துருக்கோம் அரை மணி நேரம் ஆச்சு. என்னடான்னு சொல்லிட்டு போய் பிஏ கிட்ட, என்னப்பா யார் அந்த பிஏ, யாரும் வந்த மாதிரியே தெரியலன்னு. நாங்களும் அதான் அங்கே முழிச்சுக்கிட்டு இருக்கோம். வர்றேன்னு சொல்லிட்டாரு அவர். ராஜாராம் ஃபோன் பண்ணார், என் தம்பி வருவான்னு சொன்னார். ராஜாராம் ஃபோன் பண்ணார், தம்பி வருவான்னாரு அப்படின்னு ராதாகிருஷ்ணனுக்கு, இவன் தாங்க ராஜாராம் தம்பி இருந்தார். அவர் அந்த பிஏக்கு ஒன்றும் புரியல, என்ன சார் அவருடைய பிரதரா நீங்கள்? ஆமாம் அப்படி. உடனே அவர் ஃபோனை போட்டோடனே உள்ளே கூப்பிட்டு, மாதக்கணக்காக வந்துட்டு நீ ஒரு நாள் கூட சொன்னது இல்லையே. ஏன்னா இன்பசாகர் வந்து என் குடும்பத்துக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். அவருக்கு எனக்கு இன்னொரு பிரதர் தான் அவருக்கு தெரியும், என்ன தெரியாது. நான் ஒரு தம்பி அதை ஏன் சொல்லலைன்னார். நான் ஒன்று உங்களை வந்து அதிகாரியாக தான் சார் பார்க்கறதுக்கு வந்துக்கிட்டு இருந்தேன், ராஜாராம் தம்பி நான் வரல சார்னு. ஆறு மாதம் அவர் என்னை பார்த்துக்கிட்டு இருக்கார், தெரியாது. எனக்காக தான் அவர் காத்துக்கிட்டு இருந்திருக்காரு. அப்புறம் நான் இத்தனை நாள் சொல்லாமல் இப்போ சொல்ல, ஐயா அவர் திடீர்னு நம்ம நினச்சிட்டு சொல்லிட்டு இருக்காரு, அதுதான் அவ்வளோதான். அது அது இது இது எதனால் சொல்கிறேன்னா, ரொம்ப பேர்த்துக்கு என்ன யாருன்னே தெரியாது. இன்றைக்கி வந்து இப்போ வந்து எல்லாத்துக்கும் என்ன ஓரளவுக்கு இந்த ஒரு thanks to YouTube போகிற இடத்துல எனக்கு வந்து கிடைக்கிற ஒரு மரியாதைகள் மிக அதிகமாக இருக்குது, மிக அதிகமாக இருக்குது. சில இதுக்கெல்லாம் போகும்போது இது எந்திரிச்சு பெரிய பெரிய ஆளுங்களாம் எந்திரிச்சு வணக்கம் போடும்போது மீடியாவுடைய சக்தி எனக்கு புரியுது.
ஓகே,
எனக்கு அந்த நேரத்தில் நான் என்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கல, நான் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கல, தேவைப்படலை. இப்போவும் நான் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கல. திடீர்னு ஒரு யூடியூப்பில் அந்த மோனிகாங்கிற ஒருத்தர் வந்து என்னை யூடியூப்னு ஒன்று இருக்குதுன்னு சொன்னபோது எனக்கு அப்போ தான் யூடியூப்னு ஒன்று இருக்கிறதே தெரியும். அவங்க தான் என்னை ப்ரொமோட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா எங்கேயோ போயிட்டேன், அது வேறு விஷயம்.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.